எதிரான போராட்டமா இது மாறி இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்க், அங்க வந்து மொத்தம் 85 பங்க் இருக்கு பஞ்சாப்ல. அந்த பெட்ரோல் பங்க்ல போய் மக்கள் வந்து ஃபுல்லா கேப்சர் பண்ணிட்டாங்க. எந்த பெட்ரோல் பங்கையுமே வந்து செயல்பட விடல. ஃபுல்லா டிராக்டர் கொண்டு போய் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. எல்லாருமே வந்து இருக்கக்கூடிய விவசாயிகள் மக்கள் எல்லாம் போய் அந்த ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்கை கேப்சர் பண்ணிட்டாங்க. அங்க ஃபுல்லா உட்கார்ந்து அங்க போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. அந்த பங்குக்கு முன்னாடி மோடியோட உருவப்படத்தை எரிச்சு வந்து போராட்டங்கள் நடத்துறாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த பெட்ரோல் பங்க்ல வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் இந்த விவசாயிகளுக்கு ஆதரவா அவங்களும் வந்து பேனர் புடிச்சு போர்டு புடிச்சு நாங்க விவசாயிகளுக்கு வந்து சப்போர்ட் பண்றோம்னு சொல்லி அவங்களும் வந்து போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு ஜியோ சிம் கார்டை வந்து எரிச்சு வந்து போராட்டம் பண்றாங்க. அம்பானியோட ஜியோ சிம் கார்டை எரிச்சு போராட்டங்கள் பண்றாங்க. ஜியோ டவரை போய் வந்து கவுத்து விடுறாங்க, எங்களுக்கு தேவை கிடையாது, கார்பரேட்டுகளுக்கு எதிராக இருக்கும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து ஜியோ அடுத்து வந்து அம்பானி இன்னொரு விஷயத்துல வந்து கால் பதிச்சிருக்கிறது வந்து ரீட்டைல் பிசினஸ். அங்க வந்து Reliance super store, Reliance mart, இது மாதிரியான சூப்பர் ஸ்டோர் எல்லா கடைகளுக்கு முன்னாடி போய் விவசாயிகள் வந்து மோடியோட உருவப்படத்தை எரிச்சும் அந்த சூப்பர் ஸ்டோரெல்லாம் கேப்சர் பண்ணி வந்து போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி அதானிக்கு எதிரான போராட்டங்களையும் வந்து முன்னெடுக்கிறாங்க. அங்க வந்து அதானி அக்ரி லாஜிஸ்டிக்ஸ்ன்னு சொல்லி விவசாய பொருட்களை கொள்முதல் செஞ்சு வர்த்தகம் செய்யக்கூடிய தொழில் வந்து அதானி வந்து பார்த்துட்டு இருக்காரு. அந்த குடோனை ஃபுல்லா வந்து மக்கள் கேப்சர் பண்ணி அங்க முன்னாடி வந்து போய் போராட்டம் பண்றாங்க. இதே மாதிரி வந்துட்டு இந்த அம்பானி அதானி மட்டும் இல்லாம Walmart, SR petrol bunk இங்கெல்லாம் போய் வந்து மக்கள் வந்து போராட்டங்கள் பண்றாங்க. கார்பரேட் பொருட்களை வந்து புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல வந்து அங்க வந்து குரல் வந்து எழுந்துட்டு இருக்கு. அதே மாதிரி டோல்கேட் எல்லாத்தையும் வந்து கேப்சர் பண்ணிட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய எல்லா டோல்கேட்டையும் கேப்சர் பண்ணி அங்க போய் வந்து போராட்டங்கள் பண்றாங்க. மோடி அரசாங்கத்திற்கு எதிரான கோபமா மட்டும் இல்லாம கார்பரேட்டுகளும் சேர்ந்தா நம்மள வந்து கொள்ளையடிக்கிறாங்க, மோடி அரசாங்கம் அதுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு மோடி, அம்பானி, அதானி 3 பேரோட உருவத்தையும் படத்தையும் ஒன்னா வச்சு வந்து சேர்த்து வந்து எரிக்கிறாங்க. இந்த மக்கள் போராட்டங்களை ஊடகங்கள் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து மூடி மறைக்கிறாங்க. இந்த விஷயங்கள் எதுவுமே வந்து நமக்கு வெளியே வர மாட்டேங்குது. அங்க வந்து பகத்சிங்ல வந்து எப்படி சுதந்திர போராட்ட காலத்துல வந்து ஒரு எழுச்சி, ஒரு புரட்சி உருவாச்சோ அதே மாதிரி ஒரு புரட்சி வந்து அங்க நடந்துட்டு இருக்கு. ஆனா இந்த விஷயங்களை வந்து ஊடகங்கள் வந்து மூடி மறைக்கிறாங்க. மக்களோட இந்த போராட்டங்கள்னால இந்த அரசியல் எழுச்சினால அங்க வந்து என்ன உருவாயிருக்கு அப்படின்னா, ஸ்டார்டிங்கே வந்துட்டு பிஜேபி கட்சியோட கூட்டணியில இருந்த அகாலிதள கட்சியோட எம்பி ஹர்சிம்ரத் கவுர்னு சொல்லிட்டு அந்த அவங்க வந்து அமைச்சர் பதவியில இருந்து வெளியில வந்தாங்க. கூட்டணியில இருந்தே வெளியில வந்துட்டாங்க. இப்ப அடுத்து வந்து அங்க இருக்கக்கூடிய பிஜேபி பொதுச் செயலாளர் மல்வந்தர் காங்னு சொல்லிட்டு அவர் வந்து இப்ப பொதுச் செயலாளர் பதவியில இருந்து ராஜினாமா பண்ணிட்டு வெளியில வந்துட்டாரு. இப்ப சட்டமன்றத்துல வந்து 5 மசோதாக்கள் கொண்டு வந்திருக்காங்க, விவசாய மசோதாக்கள் கொண்டு வந்திருக்காங்க. மோடி அரசாங்கம் போட்டிருக்கக்கூடிய விவசாய மசோதா வந்து தூக்கி எறிகிற மாதிரியான சட்டங்கள், அங்க இருக்கக்கூடிய பஞ்சாப் விவசாயிகளோட நலனை பாதுகாக்கிற மாதிரியான சட்டங்களை வந்து பஞ்சாப் சட்டமன்றத்துல நிறைவேற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்து அங்க வந்து உருவாகி அங்க வந்து இப்ப 5 சட்டங்கள் வந்து போட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து எதை வெளிப்படுத்துது அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய கேடுகட்ட ஆட்சி வந்து வீழ்த்தப்படணும், மக்களுக்கு.